நீலகிரி மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பாக உதகை சேட் மருத்துவமனையில் மனித கடத்தல் குறித்த பிரச்சினைகள் பற்றிய விழிப்புணர்வு முகாம் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் மற்றும் சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் மனித கடத்தல் சட்ட விழிப்புணர்வு, சட்டம் சார்ந்த விஷயங்கள், பொதுமக்கள் தங்கள் பிரச்சினைகளை சட்ட உதவிகள் பெறுவது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த முகாமில் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் தனப்பிரியா, தொழிலாளர் நலத்துறை உதவி ஆய்வாளர் சுபத்ரா, சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் வழக்கறிஞர் ராஜேஷ், ஒருங்கிணைந்த சேவை மைய நிர்வாகி ஹெலன், அப்துல் கலாம் ஆதரவற்றோர் இல்ல நிர்வாகி தஸ்தகிர், காவல்துறையினர், செவிலியர்கள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டனர்.
அதை நம்ம கவனிக்க வாழ்வியல் சூழல் அவர் நம்ம வந்து பொருளாதார ரீதியான ஒரு தேடுதல் ஓட்டத்தில் வந்து இந்த நம்ம அந்த சமூக கடமையை நம்ம வந்து மறந்துடுறோம். ஸோ அதுக்காக வந்து இப்போ என்னன்னா, நம்ம நால்சான்றது ஒரு தேசிய அமைப்பு. இதுக்கு வந்து இந்த டீம்னு சொல்லி ஒன் டைம் ஸ்டாப் கிரைசிஸ் டீம்னு சொல்லி டிராஃபிக்கிங்க்கு மட்டும் கிடையாது, any form of human trafficking. ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு குழந்தைய தூக்கிட்டாங்க. அது அப்பட்டமா தெரியுது, ஒரு பிக் ஷாப்பில் போட்டு அந்த குழந்தையை தூக்கிட்டு போறா அப்படின்னு. ஸோ இது வந்து don't think that இது வந்து ஒரு கடந்து போகக்கூடிய ஒரு சாதாரண 1M81 இந்த நம்பருக்கு நீங்க
கேட்டிருக்காங்க அப்படின்னாங்க. சரி, ஓகே, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு.
இது கொஞ்சம் சீரியஸ் இஷ்யூவா போறனால ஹைகோர்ட்ல இருந்து ஒரு டைரக்ஷன்ஸ் கொடுத்தாங்க.
Okay.
Start with.